நோன்பு தொழுவது எப்படி, எதற்காக அஹ், இஸ்லாமியர் பண்றது, அது தெரிஞ்சுக்கணும்னு எனக்கு ஒரு விருப்பமா இருக்குது. தெரிஞ்சா நல்லா இருக்கும்.
நோன்பு எதற்காக? ஏன் நீங்கள் பட்டினி கிடக்கின்றீர்கள்? கடவுளுக்கு உங்கள் மேல் அப்படி என்னதான் கோபம்? இல்லை அவருடைய கஜானா காலியாகிவிட்டதா? அளவில்லா கருணையாளன், இணையில்லா கிருபையாளன் என்றெல்லாம் அந்த இறைவனை பற்றி நீங்கள் புகழ்கிறீர்கள். ஒரு தாய் தன் குழந்தை பசித்திருப்பதை கூட விரும்ப மாட்டாள். முப்பது நாட்கள் வயிற்ற காய போட்டு அந்த கடவுளுக்கு என்ன ஒரு ஆசை என்ற பல கேள்விகள் இந்த கேள்வியில் அடங்கி இருக்கின்றது. நான் ஆரம்பத்தில் சொல்லி காட்டியதை போல இந்த நோன்பு என்பது வெறும் பசித்திருப்பது மாத்திரமல்ல. இந்த நோன்பு என்பது பசியினுடைய அந்த நோன்பினுடைய சட்டங்களில் ஒன்று. அதாவது இரவு நேரம் ஒரு குறிப்பிட்ட நேரத்திலிருந்து மாலை நேரம் வரைக்கும் தண்ணீர் கூட அருந்தாமல் தன்னுடைய உணவையும் பானத்தையும், இன்னொரு விஷயம் இருக்கிறது, இச்சையையும் கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் அவர் எதையும் சாப்பிடக்கூடாது, எவரையும் எதையும் குடிக்கக்கூடாது, இல்லற வாழ்வில் ஈடுபடக்கூடாது. இந்த நோன்பு வைத்த நிலையில் நோன்பு திறந்த பிறகு அவர் நார்மலாக வழக்கமான பாதையில் இருக்கலாம். இது ஏன் இந்த நோன்பு, எதற்காக இந்த நோன்பு என்று சொன்னா இதுக்கு விட யார் சொல்லணும்? யார் இதை கடமையாக்கினாலும் அவங்க சொல்லணும். இறைவன் தான் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். நோன்பை ஏன் கடமையாக்கினேன் என்று இறைவன் சொல்கின்றான். உங்களுக்கு முன்பிருந்த நபிமார்கள் மீது கடமையாக்கப்பட்டது போல உங்கள் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கின்றது. எதற்காக இந்த நோன்பை கடமையாக்கினோம் என்று சொன்னால், நீங்கள் லஅல்லக்கும் தத்தக்கூன் என்று சொல்லக்கூடிய இறை அச்சம் உள்ளவர்களாக நீங்கள் மாறிவிட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நோன்பை நாம் அருளினோம். அப்போ ஒரு கேள்வி வரலாம், பட்டினி கிடந்தா பசி வரும், பசி வந்தால் பத்தும் பறந்துவிடும், பக்தியும் பறந்துவிடும். பட்டினி கிடந்தா எப்படியா இறையச்சம் வரும்? லாஜிக் உதைக்குது. இறைவன் சொல்கின்றான் நோன்பு போய் இறையச்சம் வருங்கிறான். பட்டினி கிடந்தா பசி வருமா, இறையச்சம் வருமா? இருக்கிற அச்சம் ஓடிருமே என்று சொன்னால் அதற்கு இங்க இருக்கக்கூடிய இந்த ஐந்து சிறுவன் உங்களுக்கு பதில் சொல்லுவான். நோன்பு வைக்கக்கூடிய சின்ன பிள்ளையை கூப்பிட்டு போய், தம்பி இங்க வாப்பா, நீ நோன்பு தானே வச்சிருக்க? ஆமா. காலையில இருந்து எதுவும் சாப்பிடல? இல்ல சாப்பிடல. வெயில் பயங்கரமா அடிக்குது, தாகம் உனக்கு கடுமையா இருக்கு, நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன், அப்பா அம்மா யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன், யாருக்கும் தெரியாம உனக்காக அண்ணா ஒரு ஜூஸ் வாங்கி வச்சிருக்கேன் குடின்னு சொல்லி அந்த பையன் சொன்னா அவங்களுக்கு பதில் சொல்லுவான், அல்லாஹ் பாத்துக்கிட்டு இருக்காங்க. இறைவன் என்னை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான், அவருக்காக என்னுடைய உணவை தூக்கி எறிவேன், என்னுடைய இச்சையை தூக்கி எறிவேன், அந்த இறைவனுக்காக நான் பொய் பேசாமல் வாழ்வேன், அந்த இறைவனுக்காக நான் தவறுகளில் இருந்து விலகுவேன், அந்த இறைவனுக்காக என்னை கட்டுப்படுத்திக் கொள்வேன். இங்க ஒரு சிசி கேமரா அங்க பொருத்தப்பட்டிருக்குன்னு சொல்லியாச்சுன்னா அதிகாரி லஞ்சம் வாங்குவாருன்னா ரொம்ப நேர்மையாக மாறிடுவாரு. அங்கேருந்து வரக்கூடிய அவர் வந்து சார் அப்படின்னு சொல்லிட்டா, ஓ யார்கிட்ட பணம் வாங்குற அப்படின்ட்டு கண்ண கேட்பாரு.
வெளியே வந்து திட்டுவார், ஐயோ கேமரா அங்கங்க மாட்டி வச்சிருக்கேன், அங்க வந்து காசு மாட்டி விடுறதுக்கு வந்திருக்கேன், குடுக்கறது வீட்டுல வந்து குடியாம பாரு. அந்த கேமரா மாட்டி இருந்ததுன்னா அப்படி ஒரு பயம் இருக்கும். இப்படி இருபத்தி நான்கு மணி நேரமும் எங்களை கண்காணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இறைவன் என்ற அந்த பார்வையிலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது. இறைவன் உங்களை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான். நீ பட்டினி கிடக்கிற சாப்பிட்டியாங்கிறத இறைவன் உனக்கு தரக்கூடிய இந்த முப்பது நாள் பயிற்சி தான் நோன்பு. எனவே இறைவனுடைய நோக்கம் பட்டினிக்கு போடுவது அல்ல. யார் பொய்யையும் நான் ஆரம்பத்தில் உரையில் சொல்லி காட்டுவதை போல பொய்யான பேச்சையும் பொய்யான நடவடிக்கையும் விட்டுவிடவில்லை என்று சொன்னால் அவர் உண்ணுவதிலும் வருவதிலும் எந்த அர்த்தமும் இல்லை. எனவே பசித்திருப்பது என்பது நாவுக்கு நோன்பு இருக்கிறது. நோன்பு என்பது ஒரு கேடயம் நபிகளார் சொன்னார்கள். இந்த கேடயத்தை கொண்டு நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். கேடயம்னா உங்களுக்கு தெரியும், பாகுபலி படம் வந்தப்போ ரொம்ப சிம்பிளா புரியும். ஏதாவது வாளை கொண்டு உங்களை தாக்க வந்தாலோ அல்லது எதிரி அம்பை வைத்து கத்தியை வைத்து கொண்டு வந்தாலோ அதை வந்து தாங்கி கொள்வது, தடுத்துக் கொள்வது. அதுபோல பொய் உங்களை நோக்கி வந்தால், ஆபாசம் உங்களை நோக்கி அலையடித்து வந்தால், தீய சொற்கள் கேட்பது மாதிரி வந்தால், இந்த நோன்பை ஒரு கேடை மாதிரி படத்தி பயன்படுத்தி கொண்டு தீயதை பார்க்க மாட்டேன், நோன்பு ஒரு கேடயம். தீயதை கேட்க மாட்டேன், நோன்பு ஒரு கேடயம். தீயதை பேச மாட்டேன், நோன்பு ஒரு கேடயம். தீய எண்ணங்களின் பால் செல்ல மாட்டேன், நோன்பு ஒரு கேடயம் என்று சொல்லி இந்த நோன்பை கேடயமாக பயன்படுத்தி கொண்டு மனிதர்கள் ஒழுக்கம் உள்ளவர்களாக, ஒழுக்க மாண்புள்ளவர்களாக மாற வேண்டும் என்பதற்காக இறைவன் தருகின்ற பயிற்சி இந்த முப்பது நாள் பயிற்சி. இந்த முப்பது நாள் மட்டும் நோன்பு இருந்தா நல்லவனா மாறிடலாமா என்ற ஒரு கேள்வி உங்களுக்கு இருக்கலாம். பயிற்சி என்பது பழக்கமாக வேண்டும். எதற்காக நீங்க டீச்சர் ட்ரைனிங்னா என்ன ஆகும்னா, நாளைக்கு வாத்தியார் வேலைக்கு போகணும்னு, காவல்துறையில ட்ரைனிங் எடுக்கிறேன்னா காவல்துறைக்கு போய் பணியாற்ற வேண்டும் என்பதற்காக. எனவே இந்த முப்பது நாள் ஒரு ட்ரைனிங் பீரியட். இதிலிருந்து நீங்கள் காலம் முழுவதும் நல்லவர்களாக வாழ வேண்டும் என்பதற்காக இறைவன் செய்த ஒரு மகத்தான ஏற்பாடு தான் இந்த நோன்பு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.